அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். திருப்பூரிலிருந்து உங்கள் பைரவமணி பேசுகிறேன். நாம் இன்று பார்க்க இருப்பது ஷேர் மார்க்கெட்டால் லாபம் சம்பாதிப்பவர்கள், லாட்ரியால் லாபம் சம்பாதிப்பவர்கள், கமிஷன் தொழிலில் லாபம் சம்பாதிப்பவர்கள் யார், அவர்களுக்கான ஜாதகத்தில் கிரக இணைவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து தான். மிதுன சனி ஒருவருக்கு கமிஷன், சீட்டு, கான்ட்ராக்ட், ஷேர் மார்க்கெட், புரோக்கர் சம்பந்தமான வரவு ஆகியவைகளை தரும். மிதுனத்தை சனி பார்த்தாலும், மிதுனத்தை ஆளும் புதனை சனி பார்த்தாலும், சனியும் புதனும் நெருங்கிய பாகைக்குள் பயணித்தாலும் மேற்கண்ட விஷயங்கள் நடக்கும். அதற்கு காரணம் என்னவென்றால், ராகுவின் கிரகமான திருவாதிரை அங்கு இருக்கிறது. பெரும் பணத்தை தரக்கூடிய குருவின் கிரகமான புனர்பூசம் அங்கே இருக்கிறது. ஆளுமையாக தைரியமாக ரிஸ்க் எடுத்து பணத்தை இன்வெஸ்ட் செய்யக்கூடிய செவ்வாயின் கிரகமான மிருகசீரிஷம் அங்கே இருக்கிறது. காலபுருஷனின் மூணாம் பாவகமாக இருக்கிறது. உபயராசியாகவும் வருகிறது. மிதுனத்தில் இருக்கும் எந்த கிரகமும் விதுனம் செய்யாது செவ்வாயை தவிர என்றொரு பழமொழி இருக்கிறது. ஸோ மிதுனத்தில் செவ்வாய் இல்லாதவர்கள், சனி மிதுனத்தை பார்ப்பவர்கள், மிதுனத்தில் இருக்கும் கிரகத்தோடு நெருங்கிய பாகையில் சனி இருப்பவர்கள் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் பெறலாம். இது சார்ந்து ஏதாவது சந்தேகம் இருக்குமெனில் எனது தொலைபேசி எண்ணான 9750468393 தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.